அன்புள்ள சகோதரர்களே, TNTJ மதம் என்பது ஒரு யூத மதம், அவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று நிலைப்பாடு எழுதி அந்த நிலைப்பாடை ஒவ்வொரு வரிக்கு வரி வரியாக நமது உலமா பெருமக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இடையில சகோதரர் பேசும்போது சொல்றாரு, கடைசியா பேசுற நபர் சொல்றாரு, கட்டிங் பண்றாங்க கிளிப்ப, 5-5 நிமிஷம் கட்டிங் போடுறாங்க, என்னமோ இவங்க 1 மணி நேரம் கட்டிங் போட்ட மாதிரி. கிளிப்புங்கிறத கட்டிங் தாங்க. உங்களுக்கு தேவையான வாசகத்தை மட்டும் கித்தாபுலயே கட்டிங் அடிக்கிறீங்க. கித்தாபுகள் அதாவது எந்த அளவுக்குன்னா அரபி தெரியாது, சரி அரபி தெரியாது, அரபியில தான் கித்தாபுல மோசடி பண்ணா உலமாக்கள்கிட்ட மாட்டுறது கொஞ்சம் சந்தேகம், மெதுவா புடிச்சுக்குவாங்க, மெதுவா தான் பிடிப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. மஆனிங்கிறது தமிழ் கிதாபு, அதுலயும் மோசடி. ஆனா அது தமிழ், அந்த தமிழ்லயும் மோசடி. அது மாதிரி போன அமர்வுல பேசும்போது சில சகோதரர்கள் சொன்னாங்க, ஜீரோவிலிருந்து தான் நாங்கள் ஆரம்பித்தோம், தமிழகத்தில் நாங்கள் ஜீரோவிலிருந்து தான் ஆரம்பித்தோம். உண்மைதான், ஜீரோவிலிருந்து தான் ஆரம்பித்தீர்கள். மீண்டும் அந்த ஜீரோவை நோக்கி தான் உங்கள் பயணம் போய் கொண்டிருக்கிறது. இல்லை என்று மறுக்க முடியுமா உங்களால? சுன்னத் ஜமாத்துங்கிற ஒரு இரும்பு கோட்டையிலிருந்து இதோ தௌஹீதை சொல்ல போகிறோம், ஷிர்கிலிருந்தும் தமிழகத்தை தட்டி எழுப்ப போகிறோம் என்று புறப்பட்ட நீங்கள் என்ன ஆச்சு நிலைமை? கோவையில் இருக்கிற மக்களுக்கு நல்லா தெரியும். காதியானி விவாதம் காலைல பேசும்போது சொன்னாங்க, காதியானி விவாதம் தொட்டீங்கன்னா முடிஞ்சு போயிருவீங்க. எந்த முகத்தை வச்சு தொடுறீங்க காதியானி விவாதத்தை? காதியானி விவாதம் பண்ணீங்களே, உங்க நடுவர் எங்க? காதியானி விவாதத்தில் உங்க அமர்வுல உங்க கூட பிஜே கூட உட்கார்ந்து நடுவர் இப்ப எங்க சொல்ல முடியுமா? ஷேக் முக்தார், அவருடைய பெயர் ஷேக் முக்தார், எங்க அவரு? காதியானி கூட விவாதம் பண்ணும்போது நடுவரை காணோம். அடுத்தது கிறிஸ்டின் கூட வாதம் பண்ணாங்களாமா? கிறிஸ்டின் கூட வாதம் பண்ணும்போது அஜ்வா ஹதீஸ காணோம். ஒவ்வொரு விவாதம் ஒண்ணு காண போகுது. காதியானி விவாதம் பண்ணும்போது நடுவரை காணோம். அதுக்கப்புறம் கிறிஸ்டின் கூட வாதம் பண்ணும்போது அஜ்வா ஹதீஸ காணோம். அதுக்கப்புறம் முஸ்தபா ரஷாதி கூட வாதம் பண்ணாங்க, ஹாமித் பக்ரியே காணோம். இதே மதுஹப் ஆபாசோங்கிற தலைப்புல தான் ஹாமித் பக்ரி பேசினாரு முஸ்தபா ரஷாதி கூட. அந்த ஹாமித் பக்ரி காணோம். அல்லாஹ் தஆலா அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். நீங்க ஹிதாயத்தை விட்டு வெளியே போனீங்க. சுன்னத் ஜமாத்துங்கிற எல்லாருமே சுன்னத் ஜமாத்துல இருந்து போனது தான், என்ன சந்தேகம்? ஒரு வீட்டுல 4 பேர் 4 பேத்துக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஏதோ ஒண்ணு பொட்டி தெரிச்சு போகத்தான் செய்யும். அதுல ஒண்ணு தலை தெரிச்சு போனீங்க. போனவன் சுன்னத் ஜமாத்துல இருந்து தௌஹீது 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 போய் ஈஷா யோகா மையத்துல போய் உட்கார நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. இதே காதியானிகள் கோவையில அன்னைக்கு விவாதம் பண்ணும்போது காதியானிகள் எத்தனை பேரு? கோவை நபர்கள் இருக்குதானே செய்யறாங்க, கேட்டு பாருங்க எத்தனை பேரு கோவையில காதியானி எத்தனை பேர் இருந்தாங்க?
5 பேர் 10 பேர் கேரளாவிலிருந்து ஆளை கொண்டு விவாதமே நடத்தினாங்க ஆர்வி ஹோட்டல்ல. இன்னைக்கு காதியானிகள் 500 பேர் கோவையில வளர்ச்சி அடைறதுக்கு யார் காரணம்? உங்களுடைய விவாத டிவிடி காரணம். நான் ஒரு உதாரணம். எனக்கு கொடுத்தாங்க இலவசமா டிவிடிய. அங்க போகக்கூடிய எல்லாத்துக்குமே என்னன்னு விசாரிக்க போனாலே, கொள்கை விசாரிக்க போனாலே, இந்தாங்க நாங்க பிஜே கூட விவாதம் பண்ணியிருக்கோம், இந்த டிவிடி பாருங்க இலவசமா கொடுக்குறாங்க. அந்த டிவிடி வாங்கின பூரா காதியானியா போறான். இதான் நடைமுறை உண்மை. அப்படி முஸ்தபா ரஷாதி கூட பண்ண ஹாமித் பக்ரியை காணோம். அதுக்கப்புறம் உட்கார்ந்து இருக்கிறாரு தூத்துக்குடியில, நார் நாரா திருக்குர்ஆனில் எழுத்து பிழைகள் போட்டு கிழிச்சமே, நுஞ்சியில ஆரம்பிச்சு தையன் தக்கான் தையன் தக்கான் ஆடி எங்க முடிச்சாங்கன்னே தெரியல. அந்த தூத்துக்குடி விவாதத்துக்கு அப்புறம் அப்பாஸ் அலி காணோம். ஆனா எல்லா விவாதத்திலைங்க இப்ப மாஷா அல்லாஹ் இந்த TNTJ இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய காஃபிர்களே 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 இந்த விவாதத்தின் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோமே, இன்ஷா அல்லாஹ் உங்களது கூடாரம் காலியாகும். இந்த விவாதம் முடிந்தவுடன் உங்களுடைய தலைமை, அதாவது நாம சொல்றதை ஆதரவு தெரிவிக்கிறாங்க, சிரித்து சிரித்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. குத்துது, நல்லா குத்து. அதாவது சொல்லும் போது அவங்களுக்கு ஆதரவு சொன்னதை புரிஞ்சுதுங்களா? இப்படி நம்ம கையில வெளியே மாற்று கருத்து இல்ல. ஜீரோ தான் நீங்க ஆரம்பிச்சீங்க, அதே ஜீரோவை நோக்கி தான் போறீங்க. சுன்ன ஜமாத்துல இருந்து வெளியேறீங்க, வெளியேறி TNTJங்கிற மதத்துக்கு போய், யூத மதத்துக்கு போய், இன்னைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேறி காஃபிருங்கிற முத்திரை உங்களுக்கு குத்தியாச்சு. இன்ஷா அல்லாஹ் நடைமுறைப்படுத்த தான் போறோம். கோவையில தமிழக முஸ்லிம்கள் உங்களை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கத்தான் போகிறார்கள், பார்க்கத்தான் நீங்கள் போகிறீர்கள். அடுத்து நாங்க வளர்ச்சி அடைஞ்சோம். வளர்ச்சி அடைஞ்சு எப்படி தெரியுமா இருக்கு? இப்ப வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இருந்துச்சு, அது வளர்ச்சி அடைஞ்சு இந்திய தௌஹீத் ஜமாத். அதுக்கப்புறம் வட்டம் மாவட்டம் கடையநல்லூர் தௌஹீத், மேலப்பாளையம் தௌஹீத், வட்டம் மாவட்டம் குழு, இங்க அடுத்தது வார்டு தௌஹீத் வரும். அதுக்கு தான் வெயிட்டிங். அந்த அளவுக்கு சமுதாயம் உங்களை அடையாளம் கண்டு தான் இருக்கு. எப்ப நீங்க ஜக்காத்தை மறுத்தீர்களோ அப்பவே நாங்க சொல்லி இருக்கணும், ஏதோ தெரியாம பண்றாங்க, சத்தியத்தை இவர்களுக்கு எடுத்துரைப்போம். நம்ம உலமாக்கள் வெயிட் பண்ணாங்க. 30 வருஷ காலமாக ஆபாசம் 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 எது மக்களுக்கு இவர்கள் போதித்தார்களோ அந்த சட்டத்தை வெளியே இவர்கள் சொல்லிய சட்டத்தில் பகுதியும் கூட இங்க சொல்லல. உலமாக்கள் முன்னாடி அவங்க சொல்ல வேண்டாம், நாம சொல்ல போறப்போ அவங்க எதெல்லாம் சட்டமா சொல்லி வெளியே மக்கள் மத்தியில ஃபித்னா பண்ணாங்களோ அந்த சட்டங்களை எல்லாம் நாங்கள் இப்ப எடுத்து வைக்கத்தான் போறோம். பேசுங்க.